Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A at Viscom. Apply now.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பாமகவில் அப்பா ராமதாசும் மகன் அன்புமணியும் பகிரங்க மோதலில் ஈடுபட்டுள்ள நிலையில் இருவராலும் கட்சி நலிவடையும் என்று கவுரவ தலைவர் ஜிகே மணி ஆதங்கப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் ஒரு வலிமையான கட்சி என்று பேசப்பட்ட நிலையில இப்போ ஏற்பட்டிருக்கிற ஒரு நெருக்கடி, ஒரு குழப்பம் குழப்பமான சூழ்நிலையில நான் மன உளைச்சல் வேதனைப்படுறது மாதிரியே எங்கள் கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர்கள், அடிமட்டத்தில் இருக்கிற கீழே இருக்கிற எல்லாருக்கும் கடுமையான பாதிப்பு. வரக்கூடிய செய்தியை ஒவ்வொரு நாளும் பக்கம் இரு தரப்புல இருந்து வரக்கூடிய செய்தியை பார்க்கும் பொழுது எங்கள் கட்சியில எல்லாரும் குழம்பு போய் ரொம்ப வேதனை. இது மாறணும், மீண்டும் பழைய நிலைமைக்கு வரணுங்கிறதா என்னுடைய விருப்பமா ஆசை, எங்கள் இயக்கத்தில் இருக்கிற எல்லாருடைய ஆசையாக இருக்கும். அதனால இதுக்கு தீர்வு என்ன, முடிவு என்னன்னா, இருவரும் ஒரே இடத்தில் அமர்ந்து பேசி அவங்களாம் முடிவு பண்ணாத வேற தீர்வு யாரும் எல்லாம் பேசி பார்த்தாச்சு, சொல்லி பார்த்தாச்சு, என்ன நடக்க போகுதுன்னா இப்போ இருவரும் பேசி என்ன தீர்வு முடிவுங்கிறத அவங்க தான் வெளியிடணும். அப்படி ஒரு முடிவு வெளியிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பாட்டாளி மக்கள் கட்சி வேகமாக பழைய நிலைமைக்கு மேலே
பாலண்ணா லைட்டா பின்னாடி என்ன பாலண்ணா பாலண்ணா
ஐயா ஒண்ணும் இல்லைங்க. இந்த இந்த கொறடா மாற்றம் தொடர்பா
நல்ல உருவாக.
பாலண்ணா லைட்டா டிஸ்பிளே ஃபுல்லாக
நான் மீண்டும் மீண்டும் வற்புறுத்துறதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி பழைய நிலைமைக்கு மேலே உயிர் கொண்டு எழுதணும், வளர்ச்சி பெறணும், இருவரும் பேசி நல்ல தீர்வு எட்ட வேண்டும் என்பதா என்னுடைய கருத்தாகவும் எங்கள் கட்சியினுடைய எல்லாருடைய கருத்தாகவும்.
கொறடா மாற்றம் தொடர்பா மனு கொடுத்துருக்காங்க ஐயா, அது எப்படியா பாக்குறீங்க?
கொறடா மாத்துறதாக ஒரு மனு கொடுக்கப்பட்டு அப்புறம் நேற்று மருத்துவ ஐயாவும் ஒரு கடிதம் கொடுத்துருக்காரு. இன்னும் கொரோனா பிரச்சனை இன்னும் பிரச்சனை வராது. இன்னும் அதனை இருக்கிறது போராட்டம் கூட இல்லை. நேற்று நான் சட்டமன்ற பிரச்சனை வராது.
இல்ல, அப்ப இவரு ஐயாவுடைய ஆதரவாளர்களை வந்து அவர் தொடர்ந்து நீக்கிட்டு வர்றாரு.
அதான் இங்க வர்றது அங்க போறது மாறி மாறி நடக்கும். இது குழப்பத்தை தான் உண்டாக்குமே தவிர இது வளர்ச்சிக்கு அடிப்படையா இருக்காது, இது ஒரு தீர்வாகவும் அமையாது. நிறைய கேள்விகள் கூட நடக்கிற பிரச்சனைகள்லாம் கேள்விகளாகவும் பதிலாகவும் சொன்னால் சரியா இருக்காது. ஏன்னா ஒரு கட்சி பிரச்சனை அது முக்கியமானவர்கள். எங்க மருத்துவரையா நாற்பத்தஞ்சு ஆண்டு காலம் சாதாரணமாக பட்டி நொட்டியெல்லாம் போய் சோறு தண்ணி இல்லாம தூக்கம் இல்லாம இந்த இயக்கத்தை வளர்த்தவர்.
சன் டிவி லைட்டை கரெக்டாக.
அவர் இல்லைன்னா அந்த இயக்கமே இல்லை. இன்னைக்கு வன்னியர் சங்கமா பாட்டாளி மக்கள் கட்சி என்ற அமைப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டில் பேசப்படுற தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா மருத்துவ அதனால மருத்துவரையா வழியில எல்லாரும் நடக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதே நேரத்துல எங்க மருத்துவர் சின்னையா அவர்களை இன்னைக்கு கட்சியில முன்னிலைப்படுத்தி, அவர் முன்னிலைப்படுத்தி முதலமைச்சர் வேட்பாளர், மத்திய அமைச்சராக இருக்கிறார், அவர் வலிமை பிடித்திருக்கார். அப்ப இந்த இரண்டு சக்திகளும் ஒன்னா சேர்ந்தாதான் மீண்டும் பெரிய வலிமையா இருக்கும். இல்லைன்னா மறுபடியும் மிகப்பெரிய சோதனையை நமக்கு நலிவு தான் ஏற்படும். அதனால இந்த நலிவு ஏற்படும் சோதனை போகணும். இப்படி மாறி மாறி பொறுப்பாளர் மாத்துறது, போடுறது, நீக்கிறது ஒரு தீர்வு அமையாது. இது விரைவில் தீர்வு காண.